ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ரோஜா குண்டு மல்லி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பூ தான் பூத்துருக்கு ஒரு காம்பில். நல்லா மொட்டு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். ரோஜா பூ, குட்டி ரோஜா பூ எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த பூ பூத்தா. பாருங்கள், இதில் வந்து லீஃப் 3 லீஃபாக இருக்கும். இப்படி பார்க்கணும். மற்ற லீஃப், மற்ற குண்டு மல்லியில் அந்த மாதிரி லீஃப் இருக்காது, இப்படி ரெண்டாக தான் இருக்கும். இதில் மட்டும்தான் 3 லீஃபாக இருக்கும். அதோட சின்ன மொட்டு ஒன்று காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். மூக்குத்தி, சின்ன மூக்குத்தி ஒன்று வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக. அதோட குட்டி லீஃப் ஒன்று தரேன் பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த இன்னும் நம்ம குண்டு மல்லிலாம், சாதா குண்டு மல்லிலாம் இந்த மாதிரி மொட்டு வராதுன்னு காட்டுறேன் பாருங்களேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓட மொட்டு வித்தியாசம் இருக்கும். இது வந்து இருவாச்சி பூ, கொஞ்சம் நீட்டாக இருக்கிறதுனால இருவாச்சி பூ இப்படி தான் இருக்கும். இதில் லீஃப் வந்து 2 லீஃபாக இருக்கும். இதை பாருங்கள், இதில் 2 லீஃபாக வரும். ரோஜா குண்டு மல்லி மட்டும்தான் 3 லீஃபாக வரும்.